வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய நவம்பர் மாத ஆக்ரா varanasi சுற்றுலா. நண்பர்களே, நம்ம GV tour planners வழங்கக்கூடிய ஆக்ரா தொடங்கி அப்படியே Mathura, டெல்லி, அலகாபாத், காசி, கயா, புத்த கயா, அயோத்தி இவை அனைத்தையும் கவர் பண்ணக்கூடிய ஒரே சுற்றுலா 2025 நவம்பர் மாதம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் 11/11/2025 இரவு 10 மணி அளவில் சென்னை சென்ட்ரல்ல தொடங்கும். அதே போல நிறைவடையும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா 22/11/2025 காலை 10 மணி அளவில் சென்னை பெரம்பூர்ல நிறைவடையும். ஸோ சென்னையில் தொடங்கி சென்னையில் நிறைவடையும். 11 நாட்கள் கொண்ட இந்த சுற்றுலாவில் கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா 29,000, 30,300. அதாவது 3 நபர்கள் தங்கக்கூடிய அறையை செலக்ட் பண்ணீங்கன்னா நபர் ஒருவருக்கு 29,000. இல்லை கணவன் மனைவியாக வர்றோம், 2 பேருக்கு தனி ரூம் வேணும் அப்படின்னு சொல்லிங்கன்னாக்கா 30,300. இவை அனைத்துமே 3 ஸ்டார் லெவலில் ஏசி ரூம் என்பதை நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். 6 வயது முதல் 10 வயதுடைய குழந்தைகளுக்கு 14,500. இந்த சுற்றுலாவுக்கான முன்பணம் பார்த்தீங்கன்னாக்கா 8,500. இந்த பயணத்தில் மொத்தம் 3 ட்ரெயின் பயணம் வருகிறது. அதில் 2 ட்ரெயின் பயணத்துக்கு ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டு, திருப்பி ரிட்டர்ன் வரும்போது அந்த ட்ரெயினில் மட்டும் தேர்ட் ஏசி டிக்கெட் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றுலாவில் என்ன விஷயம் கேட்டீங்கன்னாக்கா, ஆக்ராவில் தொடங்கி varanasi வரைக்கும் நிறைவேறுவதால் இது மேக்சிமம் அந்த வட இந்தியாவில் முக்கியமாக எல்லோரும் பார்க்க வேணும் அப்படிங்கிற விரும்பக்கூடிய ஏரியாக்களை ஒரே சுற்றுலாவில் கவர் பண்ணும். அது என்னென்ன ஏரியா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எடுத்தோடனே நம்ம நேரம் எங்கே இறங்க போகிறோம்? ஆக்ராவில் இறங்கி ஆக்ரா கோட்டையையும் ஆக்ராவில் தாஜ்மஹாலையும் கண்டுகளிச்சுட்டு அங்கிருந்து நேராக மதுராவுக்கு வரப்போகிறோம். மதுராவில் அன்னைக்கு சாயங்காலமே பிருந்தாவனம் உள்ள பிரேம் மந்திர் அப்படிங்கிற கோயிலை நாம் விளக்கொளியில் வண்ண விளக்கொளியோட பார்க்க இருக்கிறோம். மதுராவில் அன்னைக்கு ஹால்ட் பண்ணிட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு மதுராவில் இன்னும் பார்க்க வேண்டிய கிருஷ்ண ஜென்ம பூமி உட்பட மேலும் சில கோயில்களை பார்த்து விட்டு அந்த மதியத்துக்கு மேலே கிளம்பி நேரம் எங்கே வரப்போகிறோம்? நியூ டெல்லிக்கு வரப்போகிறோம். நியூ டெல்லியில் போய் சாயங்காலம் வந்து சேர்ந்தோடனே நேராக அக்ஷர்தாமில் போய் மின் ஒளியில அந்த அழகான கோவிலை நாம் இரவு வண்ண விளக்குடைய கூடிய அந்த வெளிச்சத்தில் பார்த்து மகிழ்ந்துட்டு இரவு டெல்லியில் ஹால்ட் பண்ண போகிறோம். அதற்கு அடுத்த நாள் டெல்லியை முழுக்க சுற்றி பார்த்து விட்டு அன்று இரவு அங்கிருந்து 10 மணி அளவில் புறப்பட்டு மறுநாள் காலை 7 மணி அளவில் அலகாபாத் என்று அழைக்கக்கூடிய பிரயாக்ராஜ் வந்து சேரப்போகிறோம். ஸோ பிரயாக்ராஜில் நாம் திரிவேணி சங்கமத்தில் நீராடி மற்றும் பார்க்க வேண்டிய இடங்களை பூரா பார்த்துட்டு அங்கிருந்து நாம் எங்கே வரப்போகிறோம்? நேராக காசி வரப்போகிறோம்.
காசியில் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்களை பார்த்துட்டு அங்கிருந்து கயா, புத்த கயாவை சுற்றி பார்த்துட்டு மீண்டும் காசி வழியாக அயோத்தி வரப்போகிறோம். அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அந்த ராமர் கோவிலையும் மற்ற பல கோயில்களையும் பார்த்துவிட்டு அங்கிருந்து மீண்டும் காசி வந்து அங்கிருந்து நேரடியாக சென்னைக்கு திரும்ப போகிறோம். அந்த ட்ரெயினில் மட்டும் third AC train ticket. So இந்த 29,000 30,300 இந்த கட்டணத்தில் என்னென்ன அடக்கம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த 3 ட்ரெயினில் வந்து 2 ட்ரெயினில் ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டு, ஒரு ட்ரெயினில் தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட்டு. அப்புறம் ட்ரெயினை விட்டு இறங்கின ஆக்ராவில் தொடங்கி திரும்பி varanasi யில் கடைசி நாள் ஏறுற வரைக்கும் 3 வேளை தென்னிந்திய சைவ உணவு. அது மட்டும் இல்லை, நீங்கள் தங்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா 3 ஸ்டார் லெவலில் உள்ள ஹோட்டல்கள், ஏசி அறைகள். நீங்கள் எங்கேயும் போய் யார்ட்டையும் போய் விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்கள் கூடவே தமிழ் tour மேனேஜர் உங்கள் கூட வருவார். எனவே நண்பர்களே, ஒரே சுற்றுலாவில் ஆக்ரா, மதுரா, டெல்லி, அலகாபாத், காசி, கயா, புத்த கயா, அயோத்தி என அனைத்து இடங்களையும் ஒரே சுற்றுலாவில் பார்க்க விரும்பினால் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு தேவையான இருக்கைகளை உடனடியாக முன்பணம் மட்டும் செலுத்தி புக் செய்து கொள்ளுங்கள். 60 நாட்களுக்கு முன்பாக புக்கிங் தொடங்கி விடுவதால் லோயர் பெர்த்து கட்டாயம் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து முன்கூட்டியே பணம் செலுத்தி, அதாவது அட்வான்ஸ் பணம் மட்டும் செலுத்தி இந்த சுற்றுலா கலந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.